ஆட்டோவை துரத்தும் பேய். ஒரு அமைதியான இரவு பயணம் திடீரென்று ஒரு துரத்தலில் மாறிவிட்டால்? நம்பி ஏறும் ஆட்டோ டிரைவர் கூட உங்கள் கனவுக்கே பயம் தரும் மனிதராகிவிட்டால்? ஒரு கிராமத்தின் ஓரத்தில் நிலா இல்லாத இரவில் யாரும் பயன்படுத்தாத ஒரு அமைதியான தெருவிருந்தது. அங்கு ஒரு ஆட்டோ மட்டும் ஓடிக்கொண்டிருந்தது. அந்த ஆட்டோ ராஜ் என்பவருடையது. நல்ல மனசுக்கு பெயர் பெற்ற ஆட்டோ டிரைவர். அந்த இரவு ராஜ் வீட்டிற்கு போக நினைத்தபோது திடீரென்று ஒரே நிழல் அருகில் வந்தது. பழைய ஷாலில் முழுவதும் மூடியிருந்த முகம் தெரியாத ஒரு பெண். அண்ணா, நகரத்தின் முடிவுக்கு போவது வேண்டும் என்று கூறினாள். ஆட்டோ கிளம்பியவுடன் காற்று குளிர்ந்தது. முன் சென்ற சாலை ராஜுக்கு வேற மாதிரி உணரப்பட்டது. பின் இருக்கையில் அமர்ந்திருந்த அந்த பெண் ஒரு வார்த்தையும் பேசவில்லை. லைட் ததும்பியது. என்ஜின் தடுமாறியது. ராஜுக்கு ஒரு விசித்திரமான அச்சம். ஒரு கணம் ராஜ் மீண்டும் கண்ணாடியில் பார்த்தார். ஆனால் அந்த பெண் இல்லை. அவளிடத்தில் ஒரு பேய் முகம், சிவப்பு கண்கள், பயமுறுத்தும் புன்னகை. ராஜ் பிரேக்கை அழுத்த முயன்றார். ஆனால் ஆட்டோ நிற்கவில்லை. சாலைகள் மடங்கின, நிழல்கள் அசைந்தன. ராஜ் குரல் வரவில்லை. அப்போது பேய் கிசுகிசுத்தது. காலை வரைக்கும் ஓட்டு, இல்லையெனில் என்றென்றும் என் கூடவே இரு. ராஜ் பார்வை மங்கியது. அவர் கண்களை மூடிக்கொண்டார். சில வினாடிகளில் திறந்தபோது ஆட்டோ அவரது வீட்டு முன் நின்றிருந்தது. நில ஒளி மெதுவாக பளபளத்தது. பேய் காணாமல் போயிருந்தது. அன்றைய நாளிலிருந்து ராஜ் இரவு நேரத்தில் ஓட்டமாட்டேன் என்று முடிவு செய்தார்.